ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருமணம் இவருக்கு எப்போது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். பலன்கள், திருமணம் உள்ளிட்ட எந்த ஒரு விஷயமானாலும், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமானாலும் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். திருமணம் இவருக்கு எப்பொழுது செய்யலாம், திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு பார்ப்போங்க. ஜாதகர் ஆண், 11/7/1993, 8:40 இரவு, முதுகுளத்தூரில் பிறந்திருக்காரு. வயது 32 ஆகுதுங்க. அப்போ ரேவதி 2ஆம் பாதம். ஜனனகால தசா இருப்பு பிறக்கும் பொழுது புதன் 10 வருஷம் 1 மாதம் 22 நாள் இருக்குது. ஜனனகால தசா இருப்பு எதுக்கு சொல்லணும்னா இப்போ என்ன நடக்குதுங்கிறத பார்க்கறதுக்கு தாங்க. தேய்பிரை அஷ்டமி பாதி சந்திர ஒளி மகர லக்னம்ங்க. இப்போ திருமணம் 32 ஆச்சு, ஏன் நடக்கலை? அழகாக சொல்லிடலாம். லக்கணம் வலுவாக தான் இருக்குது, நடக்கும். குரு நல்லா இருக்காரு, குழந்தை பிறக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தாலும் குரு பார்வையிலுக்கு திருமண உறுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும். 3ஆம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் போக அமைப்பு கிடைக்கும். 12ஆம் அதிபதி 9ல இருக்காரு, சயன சுகம் உண்டு. இப்படிலாம் பார்த்துக்கிட்டு ஏன் 32 வயது நடக்குதுன்னா 2ஆம் பாவம் திருமணத்துடைய வாயில்னு சொல்லுவேன். 2ஆம் இடத்தை பார்க்கணும். வாக்கிய பஞ்சாங்கத்தில் லக்கணத்தில் சனி இருக்குது, அவங்க என்ன சொல்லுவாங்க, அதனால தான் திருமண தாமதம். ஆனால் குரு பார்வை இருக்குது, அது சரியாக வர அதை இப்போ அடுத்த வீடியோவில் விளக்குறேன். 2ல் சனி இருக்குது, செவ்வாய் பார்வை. 2ல் சனி இருந்தாலும் தாமதம். செவ்வாய் பார்த்தா செவ்வாய் சனி ஆகாத கிரகம். அப்போ 2ஆம் இடத்துல செய்யவே கூடாதுன்னு வருதா, அதுதாங்க முக்கியம். 7ஆம் இடத்துல புதன் வந்து எந்த ஒரு இதுதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் அதிபதியும் செவ்வாயாகி சனி பார்க்குறாங்க. இதனால தான் 32 வயதுக்கு பிறகு செய்தால்தான் இது நிலைக்கும். இது ஜோதிடமான ஒரு விதி. சரி, இப்போ கேட்டாங்க இப்போ செய்யலாமான்னு. வாக்கியப்படி தவறாக வந்தது. திருக்கணிதப்படி 2ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருந்தால் அந்த சனி சுக்கிரனில் சனி புத்தி நடக்குது. செவ்வாய் பார்த்தா சனி புத்தி செய்யலாமா? சுக்கிரனில் சனி புத்தி 1/9/2026 இந்த காலத்து இது தாண்டி தான் திருமணம் செய்யணும்னு உறுதியாக சொன்னேன். அப்போ சுக்கிர தசை புதன் புத்தி வருது, லக்கணத்தை பார்க்குதுங்க. அற்புதமாக சொல்லலாம். ராசிக்கு 7ஆம் அதிபதி ஆகிறாரு புதன். லக்கணத்தை பழுது இல்லாமல், அதாவது பாவத்துவங்கிற அமைப்புங்க, சுபத்துவம். இதுதாங்க குருஜி ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள். எனக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே. எந்த ஜோதிடராக இருந்தாலும் சுபத்துவ பாவத்துவம் இல்லாமல் எந்த பலனும் சொல்ல முடியாதுன்னு மாநாட்டில், ஈரோடு மாநாட்டில் சொன்னேன். சாரத்தில் எந்த பலனும் இல்லை. ஆக திருமணம் 1/9/2026க்கு பிறகு உறுதியாக நடக்கும்.
வெளிநாட்டிலேருந்து அப்போ வந்து திருமணம் பண்ணிட்டு திரும்ப போவார். சூரிய திசையில் நிலையாக அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிச்சு. HCL வேலை பார்க்குறாரு. இது சிறப்பான ஒரு ஜாதகம் தாங்க. திருமணம் தாமதமாக செய்யக்கூடிய ஒன்று தான் இந்த ஜாதகத்தில் ஒரு பலவீனம். அதுவும் திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற விவரத்தை சொன்னாங்க. அடுத்த வீடியோ.